மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். மரங்களின் மாநாடு. மரங்கள் அமைதியையும் நம்பிக்கையையும் குறிக்கும் உயிருள்ள சின்னங்கள். ஒரு மரம் மண்ணில் வேர்களை கொண்டிருக்கிறது, ஆனால் அது வானத்தை நோக்கி வளர்கிறது என்கிறார் வங்காரி மாத்தாய். காடுகளை பாதுகாக்கும் விதமாக உலக காடுகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் நாள் உலக அளவில் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் காடுகள் காப்பாற்றப்படுகின்றனவா என்பது இன்று மனித குலத்தின் முன் எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வி. அணுகுண்டு செய்யும் அறிவு தேவையில்லை, அணுகுண்டு விழுந்த இடத்தில் செடியை முளைக்கச் செய்யும் அறிவே தேவை என்கிறார் நமது பெரிய தகப்பன் வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் அவர்கள். தமிழர்கள் தொன்று தொட்டு மரங்களை தெய்வங்களுக்கு சமமாக வணங்கி வருகின்றனர். அரச மரம், ஆலமரம், வேப்பமரம், கடம்ப மரம், வாகை மரம், வில்வ மரம் போன்ற பல்வேறு மரங்களை தமிழர்கள் வணங்கி வருதல் மரபு. அதற்காகவே கோயில்களில் தலவிருட்சம் என்று மரங்களை நட்டு வளர்த்தனர். முருகன் கடம்பன் எனவும் சிவன் கொன்றை மரத்தோன் எனவும் அழைக்கப்படுகின்றனர். மரங்கள் இறைவனுக்கு சமமானவை என்பதே தமிழர்களின் பண்பாடாக இருந்து வந்துள்ளதை சங்க இலக்கியங்கள் உணர்த்துகின்றன. ஆலமரத்தின் கீழ் தெற்கு முகமாக அமர்ந்த சிவனை ஆலமர் செல்வர் என்று கலித்தொகை கூறுகிறது. கடம்ப மரத்து கடவுளை வழிபட்டால் கொடியோரை விரட்டலாம் என்பது சங்ககால நம்பிக்கை. அத்தகைய கடவுளுக்கு நிகரான கடம்ப மரம் மன்றத்தில் இருந்தது என்பதை மன்ற மரா அத்த பேயமுதிர் கடவுள் கொடியோர் தெருவும் என்ப என்கிறது குறுந்தொகை பாடல். சங்கத்தமிழ் இலக்கியங்களாகிய பத்து பாட்டு எட்டு தொகை நூல்களுள் இருநூற்று பத்து மரம் செடி கொடிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வேங்கை மரத்தையும் வயல்கள் ஒட்டி வளர்ந்து இருக்கும் வேங்கை மரக் கடவுளையும் வணங்கினால் வயல்கள் நன்றாக விளையும், அவை காப்பாற்றப்படும் என்பதை எரிமருள் வேங்கை கடவுள் காக்கும் குறுகார் கழனி என்று நற்றிணை குறிப்பிடுகிறது. ஊர் நடுவே இருந்த ஒரு மரத்தின் கிளை ஒன்றில் ஆண் பறவையும் பெண் பறவையும் பல்வேறு இடங்களுக்கு சென்று சுள்ளிகளையும் பிறவற்றையும் எடுத்து வந்து சேர்த்து கூடு கட்டின. ஆனாலும் அந்த மரம் தமக்கு கடவுள் என்பதால் பெண் பறவை தன் துணையுடன் சேர்வதை தவிர்த்தது என்கிறது அகநானூறு. கடவுள் மரத்த முள்மிடை குடம்பை சேவலோடு புணரா சிறுகரும் பேடை என்று அகநானூறு பாடுகிறது. தமிழர்கள் மரங்களை கடவுளாக போற்றினர் என்பதற்கு இதைவிட சிறந்த சான்று தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் ஒரு மனிதருக்கு சராசரியாக நானூற்று இருபத்தி இரண்டு மரங்கள் இருக்க வேண்டும் என்கிற நிலையில் வெறும் இருபத்தெட்டு மரங்களே உள்ளன. ஐக்கிய நாடுகள் அவையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு உலகளாவிய வனவளங்களை மதிப்பீடு செய்கிறது. வெவ்வேறு ஆய்வுகள் ஐநாவின் தரவுகளையும் பிற ஆதாரங்களையும் பயன்படுத்தி ஒரு தனிநபருக்கான மரங்களின் எண்ணிக்கையை தோராயமாக கணக்கிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கின்படி கனடாவில் ஒரு மனிதருக்கு ஏறக்குறைய எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மரங்கள் உள்ளன. ரஷ்யாவில் இது நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஓரு மரங்கள் எனவும், ஆஸ்திரேலியாவில் மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு மரங்கள் எனவும், பிரேசிலில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மரங்கள் எனவும், அமெரிக்காவில் எழுநூற்று பதினாறு மரங்கள் எனவும் ஒரு மனிதருக்கு சராசரியாக மரங்கள் உள்ளன. ஆனால் இந்திய பெரும் தேசத்தில் வெறும் இருபத்தெட்டு மரங்களே உள்ளன. முல்லை நில வாழ்க்கையில் அந்தி பொழுதில் மனைவி கணவன் வரவுக்காக காத்திருத்தலையும், குறிஞ்சி வாழ்க்கையில் இரவில் காதலர்கள் கூடி மகிழ்ந்திருத்தலையும், மருத நில வாழ்க்கையில் விடியற்காலையில் கணவனும் மனைவியும் ஊடல் அல்லது மனப்பிணக்கு கொண்டிருத்தலையும், நெய்தல் வாழ்க்கையில் முன்னிரவில் கணவன் வரவு நோக்கி வருந்தி நிற்கும் மனைவியின் மனநிலையையும் தமிழ் இலக்கியங்களில் அழகாக பாடுகின்றன. இதிலிருந்து தமிழர்களின் வாழ்க்கை சங்ககாலம் தொட்டு இயற்கையோடு இயைந்த வாழ்வாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. நற்றிணையில் இரண்டாயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட பாடல் ஒன்று, விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்து இனிதி வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினல் புன்னையது நலனே. அம்மனானதும் நும்மொடு நகையே விருந்தின் பாணர் விளரிசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர்த்துறை கெழு கொண்க நீ நல்கின் இறைபடு நீழல் பிறவுமார் உளவே என்கிறது அப்பாடல். தலைவனிடம் தலைவி சொல்கிறாள், சிறுவயதில் தோழியருடன் மணலுக்குள் புன்னங்கோட்டையை மறைத்து வைத்து நாங்கள் விளையாடுவோம். அப்படி விளையாடிய பொழுது மண்ணில் புதைத்த புன்னங்கோட்டையை ஒரு நாள் நாங்கள் எடுக்க மறந்து வீட்டுக்கு வந்துவிட்டோம். சில நாள்களில் அது முளைத்து துளிர்த்து விட்டது. அதை கண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். என் தாய் எனக்கு தரும் நெய் கலந்த பாலில் கொஞ்சம் அந்த செடிக்கு தினமும் ஊற்றி வளர்த்தேன். இதை கண்ட என் தாய் அந்த செடியை என்னுடைய தங்கை என்று கூறினாள். இப்போது பெரிய மரமாக வளர்ந்த என் தங்கையான இந்த புன்னை மரத்தின் அடியில் உன்னோடு பேசுவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. நாம் வேறு மரத்தடியில் அமர்ந்து பேசுவோம் என்று தன்னிடம் நெருங்கி பேச வந்த தலைவனிடம் தலைவி கூறுவதாக நற்றிணை கூறுகிறது. மரங்களை உடன் பிறந்த பிறப்பாகவும் கடவுளாகவும் போற்றி பாதுகாத்தவர்கள் தமிழர்கள். ஏனெனில் மரங்களும் காடுகளுமே பல்லுயிர் செழிப்பிற்கான அடித்தளம். தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்று பத்தொன்பது சதுர கிலோமீட்டர் காடுகள் இருபது புள்ளி இரண்டு ஏழு விழுக்காடு நிலப்பரப்பை உள்ளடக்கியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மட்டும் அறுபத்தி ஓரு சதுர கிலோமீட்டர் காடுகளின் பரப்பளவினை நாம் இழந்துள்ளோம். சென்னையில் காடு என்ற வரையறைக்கு உள்ளான பரப்பளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் கணக்கின்படி ஐந்து புள்ளி இரண்டு எட்டு விழுக்காடிலிருந்து நான்கு புள்ளி ஆறு ஆறு விழுக்காடாக குறைந்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் மரங்களின் பரப்பளவு பனிரெண்டு புள்ளி சுழியம் ஏழு விழுக்காடு மட்டுமே உள்ளது. நகரங்களில் மரங்கள் வெட்டப்படுவதால் வெப்பநிலை உயர்கிறது. வனத்தின் காவலர்களாக வாழ்ந்தவர்களை குற்றவாளிகளாக உருவகப்படுத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் தமிழ்நாட்டில் ஐயாயிரம் ஹெக்டேர் காட்டுப்பகுதியை வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் கெடுத்துள்ளது. காடுகளை பூமியின் நுரையீரல் என்றே சொல்லலாம். காடுகளே நாம் சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்றை கொடுக்கின்றன. இயற்கை சூழலுக்குள் தான் மனித வாழ்க்கை நடக்கிறது. மரங்களினால் மனித இனம் எண்ணற்ற பயன்களை பெறுகின்றன. மரங்களின் வளர்ச்சி சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது. மரங்கள் கார்பன் டை ஆக்சைடு எனும் கரியமில வாயுவை எடுத்துக்கொண்டு நாம் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன் எனப்படும் உயரிய உயிர்காற்றை நமக்கு தருகின்றன. காற்றில் உள்ள தூசியை அகற்றி கார்பன் மோனாக்சைடு, சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு போன்ற பிற மாசுபாடுகளை உறிஞ்சுவதன் மூலம் மரங்கள், புதர்கள் மற்றும் புல்வெளி ஆகியவை காற்றை வடிகட்டுகின்றன. காற்றின் தரத்தை மேம்படுத்துவதன் மூலமும் காலநிலை மேம்பாடு, நீர் பாதுகாப்பு, மண் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிரியலை ஊக்குவிப்பதன் மூலமும் மரங்கள் பூமியை வாழ வைக்கின்றன. சூரியன், மழை மற்றும் காற்றின் விளைவுகளை மிதப்படுத்துவதன் மூலமாக அவை காலநிலையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றன. கடுமையான காற்றிலிருந்து காக்க ஒரு தடுப்பை வழங்குவதன் மூலம் மரங்கள் காற்றின் வெப்பநிலையை குறைக்கின்றன. மேலும் பசுமை கூட விளைவால் ஏற்படும் வெப்ப தீவிரத்தை குறைக்கின்றன. வேர்கள் மண்ணை தக்க வைத்து மண் அரிப்பை தடுத்து நிலத்தை நிலைநிறுத்துகின்றன. மரங்கள் மண்ணிலுள்ள மைக்கோரைசல் பூஞ்சைகளின் வலைப்பின்னல் மூலம் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்கின்றன. மர அகல வலை என்று பெரும்பாலும் குறிப்பிடப்படும் மிக முக்கிய இயற்கை அமைப்பு மரங்கள் தங்களுக்குள் ஊட்டச்சத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் தங்களுக்கான அச்சுறுத்தல்களை பற்றி எச்சரித்துக் கொள்ளவும் ஒன்றை ஒன்று ஆதரிக்கவும் அனுமதிக்கிறது. மரங்கள் அவற்றின் கிளைகள், தண்டுகள் மற்றும் வேர்களுக்குள் நம்ப முடியாத அளவிலான உயிர்களை வாழ வைக்கின்றன. பூச்சிகள் மற்றும் பறவைகள் முதல் பாலூட்டிகள், பூஞ்சைகள் மற்றும் நுண்ணுயிர்கள் வரை வழங்கப்படும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட பல்லுயிர் சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்குகிறது. தற்போது நிலவும் அதிக அளவிலான வெப்பம், அனல் காற்று, மழையின்மை, வறட்சி போன்றவை மரங்களின் முக்கியத்துவத்தை மனிதர்களிடையே உணர்த்தியுள்ளது. ஆனாலும் மிக மிக அலட்சியமாக மிக எளிய காரணங்களுக்காகவெல்லாம் அரசாங்கத்தின் துறைகளே மரங்களை வெட்டுவது தமிழ்நாட்டில்தான் அதிகம் நிகழ்கிறது. நகரங்களில் ஒரு சில மரங்கள் மின் கம்பிகள் மீது உரசுகிறது என்பதற்காக மாற்று வழிகளை ஆராயாமல் பலருக்கு நிழல் தந்து கொண்டிருந்த மரங்களை ஒரு சில நிமிடங்களில் வெட்டி சாய்க்கிறார்கள். இச்செயல் கொலை செய்வதற்கு சமமானது. தமிழகத்தில் வெப்பம் இந்த அளவுக்கு அதிகரித்ததற்கு நான்கு வழி சாலைகளுக்காக பல்லாயிரக்கணக்கான மரங்கள் வெட்டப்பட்டதும் மிக முக்கிய காரணம். நான்கு வழி சாலைகளுக்காக வெட்டப்பட்ட மரங்கள் இருந்த இடத்தில் மரக்கன்றுகள் வைத்து வளர்க்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவை தொடர்புடைய துறையினர் பின்பற்றினார்களா என்பது விடை தெரியாத கேள்வி. வாழிட சுற்றுப்புறங்களில் அதிக அளவில் மரங்கள் வளர்த்தால் வாகனங்களால் ஏற்பட்டு வரும் காற்று மாசு குறையும், மனிதர்களின் ஆரோக்கியம் மேம்படும். காற்று மாசுபாட்டால் ஏற்படும் உயிரிழப்பு வளர்ந்து வரும் நாடுகளின் மிக முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது. ஒரு கார் இருபத்தி ஆறாயிரம் மைல்கள் தூரம் ஓடி வெளியிடும் carbon monoxide, nitrogen oxide, sulphur tie ஆக்சைடுகளை ஒரு ஏக்கர் பரப்பளவில் நன்கு வளர்ந்துள்ள மரங்கள் உள்வாங்கிக் கொள்கின்றன. சுமார் ஆறு டன் கார்பன் மோனாக்சைடு மற்றுமுள்ள ஆக்சைடு மாசு துகள்களை எடுத்துக்கொண்டு நாலு டன் ஆக்சிஜனை வெளியிடுகின்றன மரங்கள். இது ஆண்டு முழுவதும் பதினெட்டு பேர் சுவாசிக்க போதுமான உயிர்காற்று ஆகும். ஒரு தனி மரமானது தனது வாழ்நாளில் ஏறக்குறைய இருநூற்று ஐம்பது கிலோ கார்பன் மோனாக்சைடு உள்ளிட்ட மாசு துகள்களை உறிஞ்சுகிறது. அதிக அளவில் மரங்கள் வளர்த்தால் புற ஊதா கதிர்களின் தாக்கத்தால் ஏற்படும் தோல் புற்றுநோயை ஐம்பது விழுக்காடு வரை குறைக்க முடியும். ஒரு வீட்டை சுற்றி மூன்று மரங்கள் இருந்தால் கோடை காலத்தில் வீட்டில் அதிகமாக பயன்படுத்தப்படும் குளிரூட்டிகளின் பயன்பாட்டை ஐம்பது விழுக்காடு குறைக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கின்படி உலக மக்கள் தொகை எண்ணூற்றி பதினான்கு கோடி வரை மதிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஏறக்குறைய இருநூறு கோடிக்கு அதிகமானோர் தங்குமிடம், வாழ்வாதாரம், தண்ணீர், உணவு மற்றும் எரிபொருள் பாதுகாப்புக்காக காடுகளையே நம்பியுள்ளனர். எனவே காடுகள் இல்லாத உலகம் உலக மக்கள் தொகையில் கால் பகுதியினரின் வாழ்வாதாரத்தை ஆபத்தில் வீழ்த்திவிடும். தற்போது பத்து முதல் இருபது விழுக்காடு வரையிலான காடுகள் மட்டுமே பாதுகாக்கப்படுகின்றன. அண்மை ஆராய்ச்சியில் ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு மட்டுமே போதுமான அளவு பாதுகாக்கப்படுவதாக கூறுகிறது. இதன் பொருள் உலகின் பெரும்பாலான காடுகள் மரம் வெட்டுதல், மேய்ச்சல் மற்றும் காடழிப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடியவை. எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் ஏறக்குறைய நாற்பது லட்சம் ஹெக்டேர் மரங்களின் அழிவு ஏற்பட்டுள்ளது. காடுகளை அடிப்படையாக கொண்ட நீர்நிலைகள், ஆறுகள், ஓடைகள் மற்றும் ஏரிகள் அனைத்தும் மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் முக்கியமான நீர் ஆதாரங்களாகும். சூரியனின் கதிர்களிடமிருந்து நீர் இருப்புகளை பாதுகாப்பதால் அவை நீண்ட காலம் வற்றாமல் நீடிக்கின்றன. அமேசான் காடுகள் உலகின் மிகப்பெரிய நீர்பிடிப்பு மற்றும் பல ஆறுகளின் தாயகமாகும். பூமிக்கு தேவையான இருபது விழுக்காடு உயிர்காற்றை அமேசான் காடுகள் உற்பத்தி செய்கின்றன. உலகில் காணப்படும் தொண்ணூறு விழுக்காடு உயிரினங்கள் காடுகளையே சார்ந்துள்ளன.
காடுகள் பல்லுயிர் பாதுகாப்புக்கும் பல்லுயிர் பெருக்கத்தின் மரபணுக்களுக்குமான களஞ்சியமாகவும் செயல்படுகின்றன. மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகள், செடிகள் மற்றும் மரங்கள் காடுகளில் ஏராளமாக கிடைக்கின்றன. இந்த செடிகள் மற்றும் மரங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் பொருட்கள், விதைகள், இலைகள் மற்றும் பட்டை ஆகியவை பல்வேறு நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. காடு இருந்தால்தான் மழை கிடைக்குமா என்ற கேள்வி பரவலாக எழுப்பப்படுகிறது. உலகில் முதல் மழை பெய்யும் போது காடுகளே இல்லையே என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. உண்மைதான், உலகம் உருவான போது உயிர்களே கிடையாது. ஆனால் இடி, மின்னல், மழை இருந்தன. பின்னர்தான் தாவரங்களும் பிற உயிர்களும் தோன்றின. ஆனால் கடலில் பெய்யும் மழையை நிலத்தின் பக்கம் திருப்ப தாவரங்கள் தேவைப்பட்டன. மனித இனம் பூமியில் தோன்றிய பிறகு வாழ்வியல் தேவைகளுக்காக காடும் காடுகளினால் உண்டாகும் மழையும் அவசியமாகின. வெப்பமண்டல மழைக்காடான அமேசான் காட்டில் ஆண்டு முழுவதும் தூறலோ மழையோ இருந்து கொண்டே இருக்கும். டாக்டர் எனியஸ் சலாதி என்கிற வானியல் அறிவியலாளர் அமேசான் காடுகளின் குறுக்குவாக்கில் இரண்டாயிரம் மைல்கள் தொலைவுள்ள பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கு மிதக்கும் மேகங்களின் வேதியியல் தன்மையை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்தார். கடலின் அருகே உள்ள காற்றின் மேல் உலவும் மேகங்களில் கடல் நீரிலிருந்து உருவான ஆக்சிஜன் எனப்படும் உயிர்காற்று அணுக்கள் இருந்தன. ஆனால் காற்றின் உள்ளே செல்ல செல்ல அவ்வாறு இல்லாமல் இலைகள் வெளியிடும் நீர் மூலக்கூறுகளின் உயிர்காற்று அணுக்களே மிகுதியாக இருந்தன. அவை தாவரங்களால் உருவானவை என்று டாக்டர் சலாதி கண்டறிந்தார். டாக்டர் சலாதியின் கணக்குப்படி அமேசான் காடுகளில் இரண்டாயிரம் மில்லி மீட்டருக்கு மேல் பெய்யும் மழையில் எழுபத்தி நான்கு விழுக்காடு மழை நீரை அந்த காடுகளே உருவாக்குகின்றன. அவை காற்றில் உள்ள நீராவியுடன் இணைந்து பெரும் மேகக்கூட்டங்களாக மாறி மிதந்து சென்று அடுத்தடுத்த காடுகளில் மழையை பொழிய வைக்கின்றன. ஆகவே அமேசான் காடுகளின் உள்புற காடுகளில் பெய்யும் மழையில் பாதி அளவுக்கு மேல் அந்த காடே உற்பத்தி செய்த மழையாகும் என்று டாக்டர் எனியஸ் சலாதி கண்டறிந்தார் என்கிறார் சூழலியல் எழுத்தாளர் நக்கீரன் அவர்கள். இன்றைய பாலைவனமான ராஜஸ்தான் ஒரு காலத்தில் செழுமையான காடாக இருந்தது என்றால் உங்களால் நம்ப முடியாது. வரலாறு அதற்கு சான்றாக இருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அப்பகுதியில் புல்வெளிகளும் காடுகளும் நிறைந்து காண்டா மிருகங்கள் உள்ளிட்ட உயிரினங்கள் வாழ்ந்தன. காட்டு வளம் இருந்ததால் நீர்வளமும் இருந்தது. மனிதர்களின் மேய்ச்சல் நாகரிகம் தொடங்கியதும் புல்வெளிகளும் காடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தன. இறுதியில் முற்றாக அழிந்தன. தரைப்பகுதி தளர்ந்து காற்று குடிபுக ஏதுவாக நிலம் மாறியது. காடுகள் இருந்தவரை ராஜஸ்தானின் தரைப்பகுதிக்கு வர முடியாமல் இருந்த ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் அரபு விண்ணிலே ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் இருந்த பாலைவன காற்று காடு அழிந்ததும் அப்பகுதிக்குள் நுழைந்தது. இப்போது அரபு பாலைவன தூசி ராஜஸ்தானின் பாலைவன தூசியுடன் இணைந்து விண்ணிலே ஏழு கிலோமீட்டர் உயரத்துக்கு தூசி காற்றின் ஆதிக்கம் இருக்கிறது என்றால் அது காடழிப்பால் நேர்ந்த துயரம்தான். தென்மேற்கு பருவமழையின் மழைமேகங்கள் ராஜஸ்தானுக்கு மேல் வரும்போது அங்கே கவிழ்ந்துள்ள தூசி மண்டலத்தின் மேல் மிதந்து செல்ல முடிகிறதே தவிர குளிர்ந்து மழையாக மாற முடியவில்லை. இதனால் கேரளாவிலும் மும்பையிலும் பொழியும் அளவில் ஐந்தில் ஒரு பங்கு கூட ராஜஸ்தானில் மழை பொழிய முடியாமல் போய்விடுகிறது. காடு அழிந்தால் அதன் விளைவாக நாடு பாலைவனமாகும் என்பதற்கு இதுவே மிகப்பெரிய சான்று. அதே போல சோலைக்காடுகள் ஆறுகளின் தொட்டிலாக இருந்தன. சோலைக்காடுகளில் இருந்தே காவிரி முதல் தாமிரபரணி வரையிலான ஆறுகள் பிறந்து வருகின்றன. பரந்த புல்வெளிகளும் அதன் இடையே அமைந்த மரங்களும் சேர்ந்த சோலைக்காடுகள் ஒரு முறை பெய்யும் மழையை பஞ்சு போல் ஈர்த்து வைத்து தொடர்ந்து பல நாள்களுக்கு கசிய விடும் தன்மை கொண்டவை. இதனாலேயே அக்காலத்தில் கோடையிலும் ஆற்றின் ஓர் ஓரத்தில் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. காடுகளின் அழிவுக்கும் மழைக்கும் உள்ள தொடர்பை ஆய்வு செய்தவர் டாக்டர் வால்கர். நீலகிரியில் மரங்கள் வெட்டப்பட்ட ஒரு காட்டுப்பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை மொத்த மழை நாள்கள் எவ்வளவு என்று கணக்கிட்டார். முன்னூற்று எழுபத்தி நான்கு மழை நாள்களாக இருந்தன. பிறகு அந்த இடத்தில் மரங்களை நட்டு வளர்த்து சில ஆண்டுகள் கழித்த பின்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரையிலான மழை நாள்களை கணக்கிட்டார். அப்போது நானூற்று பதினாறு மழை நாள்களாக அதிகரித்து இருந்ததை அவர் அறிந்தார். ஆண்டுக்கு எட்டு மழை நாள்கள் கூடியிருந்தன. எனவே காடு வளர்த்தால் மழை அளவு அதிகரிக்கும் என்று டாக்டர் வால்கர் கண்டறிந்தார். வைகை ஆற்றில் நீர் ஓடுவதில்லை என்றால் அதற்கு காரணம் வருசநாடு மேகமலை பகுதிகளில் காடுகள் அழிக்கப்பட்டதுதான். தாமிரபரணி எனப்படும் பொருணையாறு இன்றளவும் தீராநதியாக இருப்பதற்கு காரணம் அழியாத பொதிகை மலை காடுகளே ஆகும். காடு அழிந்தால் நாடு அழியும். மரங்கள் வளர்த்தால்தான் காடுகள் பெருகும். காடுகள் உருவானால் மழை பெருகும். ஆறுகளில் நீரோட்டம் பெருகும். மனிதர் வாழ்வு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் தப்பி பிழைக்கும். எதிர்கால தலைமுறையினர் பாதுகாப்பாக வாழ நாம் ஒவ்வொருவரும் மரம் நடுவோம். மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழும். மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாது. மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். மரம் வளர்ப்போம், மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.